சொன்னா கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்த வார்த்தையை நீங்க பேசுவீங்க. அதுதான் சொல்லப்படுறார். நீ போய் நான் உனக்கு கட்டளையிடுகிறவைகளை எல்லாம் நீ பேசுவாய். என்ன கட்டளையிடோ அதை பேசுவார். ஒரு நேரம் ஆறுதலா பேசுவாரு, ஒரு நேரம் எச்சரிப்பா பேசுவாரு, ஒரு நேரம் சமாதானத்துக்குரியவைகளை ஆசீர்வாதத்துக்குரியவைகளை பேசுவார். எல்லா நேரம் ஒண்ணு போல பேச மாட்டார். ஆமே, எல்லாம் இருக்கும். அந்த நேரத்துல என்ன தேவையோ அதை சொல்லுவார். ஆகவே தேவன் நம்மை அனுப்பியதன் நோக்கம் என்ன? முதலாவது நான் சொன்னேன், கர்த்தர் உங்களுக்கு செய்தவைகளை நீங்க சொல்லுங்க. இரண்டாவது நற்செய்தியை சொல்லுங்க. மூன்றாவது அவர் என்ன சொல்ல சொல்லுகிறாரோ அதை என்ன செய்யுங்க, சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் எப்பவுமே ஊழியருக்கு அனுப்பும் பொழுது தனித்தனியா அனுப்புறதில்லை. ஆமென். ரெண்டு இரண்டு பேராக அனுப்புகிறார். லூக்கா பத்து ஒண்ணுல வாசிக்கும் பொழுது நீங்க வாசிக்க முடியும், அவர்களை தமக்கு முன்னே இரண்டு இரண்டு பேராக அனுப்பினார். எத்தனை எத்தனை பேரா அனுப்புறாரு?
இரண்டு.
இரண்டு இரண்டு பேராக. இப்ப ஊழியத்திற்கு நாம எப்படி போகணும் சொல்லுங்க?
இரண்டு.
வாய்க்கிறது இரண்டு இரண்டு பேரா போகணும்.
இரண்டு.
ரெண்டு பேரா போகணும், தனிச்சு போகக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு பேரா போகணும். இல்ல லூயா சோத்திரம். ரெண்டு ரெண்டு பேரா தான் அனுப்புற. சோத்திரம். அதை புரிஞ்சு ஊழியத்தினுடைய தன்மை புரிந்து கொள்ளணும். ரெண்டு பேரா போகணும். ஒரு ஆத்மாவை சந்திக்கணும் அப்படின்னா ரெண்டு பேரா போகணும். அல்லேலூயா. சோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் வைத்திருக்கிற ஒரு பேட்டர்ன் அது, ஒரு முறைமை அது. அப்ப அந்த முறைமை தான் நான் கை கொள்ளணும். தனியா இல்லை நான் போயிருவேன் அப்படி இல்லை, ரெண்டு பேர் தான் போகணும். மாத்திரமல்ல, நீங்கள் பிரயாசப்படாததையெல்லாம் என்ன செய்யறாரா? அறுக்க அனுப்புகிறாரா? ஆமே. பாருங்கள், விதைக்கிற ஒரு காரியம் ஊழியத்திலையும் பாருங்க, விதைக்கிற ஒரு காரியம் இருக்கு இருக்கிறது, அறுவடை செய்கிற ஒரு காரியம் இருக்கிறது. விதைப்பது என்பது சுவிசேஷ வசனத்தை சொல்லி ஆட்கள் நடத்துவது, அதுதான் பாருங்க விதைப்பது. இன்னொரு இடத்துல பாருங்க அறுப்பது. ஏற்கனவே சுவிசேஷம் கேட்டு ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களை மந்தையில கொண்டு வருவது, அது அறுவடை. ஆமே. சோத்து. விதைக்கிறவன் ஒருவனா இருப்பான், அறுக்கிறவன் இன்னொருவனா இருப்பான். ஆமே. சோத்திரம். அப்ப நீங்க விதைக்கிறதையும் அறுக்க முடியும், பிரயாசப்படாததை என்ன செய்ய முடியும்? அறுக்க முடியும். அதுதான் எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் நாலாம் அதிகாரம் வாசிக்கிறீங்களா? முப்பத்தி எட்டாவது வசனம். யோவான் நான்காம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம்.
நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை பயிரிடாததை அறுக்க நான் உங்களை
உம் பயிரிடாததை உம் அறுக்க நான் உங்களை என்ன செய்தேன்? அனுப்பினேன்.
அனுப்பினேன். மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்றார்.
மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள். ஆமென். பாருங்கள், ரெண்டு விதமான காரியங்கள். ஒன்று, நம்ம பிரயாசப்பட்டதையும் ஆண்டவர் கொடுப்பாரு, அதுல ஒரு சந்தேகமும் இல்லை.